bakthi glitz நேயர்களுக்கு வணக்கம். இந்த பதிவில் வந்து நம்ம மேரேஜ் எல்லாம் நடந்தது, எல்லாமே நல்லபடியாக தான் எல்லாம் பார்த்து பண்ணாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா பல வருடமாக வந்து குழந்தை பேர், குழந்தை வாய்ப்புக்காக வந்து நாங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்ட்டு ரொம்ப தம்பதிகள் வந்து மனசுக்கு ரொம்ப கஷ்டத்தோடு இருப்பாங்க. ஏன்னா ஒரு அதாவது நம்முடைய வாழ்க்கையில் முற்று பெறக்கூடிய ஒரு விஷயம் எது அப்படின்னா நம்முடைய குழந்தைகள், குழந்தை வரம் தான். சரிங்களா? திருமண வாய்ப்பு அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு. அதற்கு அடுத்ததாக இருக்கக்கூடியது பார்த்திங்கன்னா என்னென்னா வந்து குழந்தை பேர் தான். அந்த குழந்தை பேர் வந்ததுக்கப்புறம் அந்த தம்பதிகளுடைய வாழ்க்கை முழு நிறைவாக மாறுகின்றது. எப்படி ஒரு ஒரு வளர்பிறையாக இருக்கக்கூடிய சந்திரன் வந்து முழுமதியாக வர்றாரு இல்லைங்களா? அப்படி அந்த முழுமதி அப்படிங்கிறது பூர்ணம். வாழ்க்கையினுடைய பூர்ணத்தை அனுபவிக்க வேண்டியவர்கள் யார் அப்படின்னா அனுபவ அனுபவித்துக் கொண்டிருப்பவர்கள் யாருன்னா யார் அப்படின்னா குழந்தை பேர் இருப்பவர்கள். நம்ம வெளியிலே நம்ம போவோம், போகிற இடத்துல என்னப்பா மேரேஜ் ஆகி ஆறு மாதம் ஆகுது, இல்லைன்னா மூணு மாதம் ஆகுது, இல்லைன்னா ஒரு வருஷம் ஆகிட்டு ஏதாவது குட் நியூஸ் அப்படின்னு கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. இதற்காகவே பார்த்தீங்கன்னா ரொம்ப பேர் வெளில போகிறதே தவிர்த்துருவாங்க. மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். பக்கத்தில் ப அக்கம் பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்கெல்லாம் வந்து அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா குழந்தைங்களோட இதெல்லாம் இது பண்ணிகிட்டு இருப்பாங்க. இது மாதிரி இருக்கிறவங்களுக்கு நம்ம என்ன என்ன பண்ணலாம், எப்படி வந்து நம்ம வழிபாடுகள் வந்து எது மாதிரியான வழிபாடுகள் நம்ம வச்சுக்கிட்டோம் அப்படின்னா ஒரு குழந்தை பேருடன் மிக ஆனந்தமான ஒரு வாழ்க்கை, எப்படி பூர்ண நிலவு, பூர்ண நிலவுடன் நிலவு மாதிரியான இருக்கக்கூடிய அந்த பூர்ணத்துவம் நிறைந்த வாழ்க்கையை வந்து நம்ம அனுபவிக்கலாம் அப்படின்னா மேசராசிக்காரங்க என்ன பண்ண அப்படின்னா சிவன் வழிபாடு பண்ணுங்க ஐயா. சிவன் வழிபாடு தான் மிக மிக சிறப்பு. உங்களுக்கு வந்து குழந்தை வரத்தை வந்து கொடுக்கக்கூடியவர் வந்து யார் அப்படின்னா அந்த சிவபெருமான் தான். வரங்களை அள்ளி கொடுக்கக்கூடியவர் யார் அப்படின்னா சிவபெருமான் தான். அந்த சிவபெருமான் வந்து தம்பதி சமேதரா, அதாவது குடும்ப சமேதரா இருப்பார். சிவபெருமான், பார்வதி தாயார், விநாயகர் பெருமான், அப்புறம் பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான் எல்லாரும் கூடயும் சேர்ந்து அந்த குழந்தைகளுடன் சேர்ந்து இருக்கக்கூடிய அந்த சிவபெருமான் த குடும்ப சமேதராக இருக்கக்கூடிய ஃபோட்டோ வாங்கி வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு இதை வந்து இது பெண்களாக இருந்தாலும் சரி தான், ஆண்களாக இருந்தாலும் சரி தான், எந்த நேரம் உங்களுக்கு மனசுக்கு வந்து எந்த நாட்களில் நம்ம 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 வழிபடணும்னு நம்ம நினைக்கிறோமோ அந்த நாட்களில் வந்து வழிபாடு பண்ணுங்க. முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா வியாழக்கிழமை அன்னைக்கு வந்து வழிபாடு பண்ணுறது மிக மிக சிறப்பு. இல்லையா ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை வழிபாடு பண்ணுங்க, மிக மிக சிறப்பு. அப்போது சிவபெருமான் வழிபாடு பண்ணுங்க. பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்ன பண்ணும் அப்படின்னா என்ன பிரசாதம் உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச மாதிரி என்ன பிரசாதம்னாலும் வைங்க. திராட்சையை வைங்க, கல்கண்டு வைங்க, இல்லை இல்லை திராட்சை கல்கண்டு சேர்த்து வைங்க, இல்லை அப்படின்னா முந்திரி பருப்பு எதாக இருந்தாலும் வந்து பிரசாதமாக வைங்க. அதை அப்படி பிரசாதமாக வச்சதுக்கப்புறம் என்ன பண்ணுங்க அப்படின்னா அந்த வழிபாடு முடிஞ்சிடுது. சரிங்க, வழிபாடு எல்லாம் எல்லாம் சாமியெல்லாம் வீட்டில் கும்பிட்டாச்சு. கும்பிட்டாச்சு கும்பிட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த பிரசாதம் வச்சு நீங்கள் வழிபாடு பண்ணுறீங்க இல்லையா, அதை வந்து குழந்தைகளுக்கு வந்து கொடுங்க. எல்லா குழந்தைகளுக்குமே வந்து கொடுங்க. சரிங்களா? குழந்தைகளுக்கு வந்து கொடுத்தீங்க அப்படின்னா மிக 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 சிறப்பு. அதுக்கப்புறம் அதில் வந்து ஒரு பகுதியை வந்து எடுத்து வச்சுக்கோங்க குழந்தைகளுக்கு கொடுத்ததுக்கப்புறம். சரிங்களா? அதில் ஒரு பகுதியை வந்து நீங்கள் இரண்டு பேருமே கணவன் மனைவி இரண்டு பேருமே சாப்பிடுங்க. நல்லா சந்தோஷமாக சாப்பிடுங்க. எப்போவுமேங்க ஒரு குடும்பத்தில் வந்து குடும்பம் அமைந்த பிறகு இப்போ இருக்கிற வாழ்க்கை எப்படி இருக்குது அப்படின்னா, ஏதோ நாங்களும் வேலைக்கு போயிடுறோம், அவரும் வேலைக்கு போயிட்டு வர்றாரு, போயிட்டு வர்றோம், வர்றோம், சாப்பிட்றோம், தூங்குறோம், ஏந்திரிக்கிறோம். தயவு செய்து இதேமாரி இருக்காதிங்க. கையில் வந்து மொபைலில் எல்லாருமே வச்சுருக்காங்க. இந்த மொபைலை படுக்கை அறைக்குள் செல்வதற்கு முன்பாக, ஓகேங்களா, ஆஃப் பண்ணிட்டு படுக்கை அறைக்கு செல்லுங்கள் கணவன் மனைவி இருவருமே. அப்போ தான் பார்த்தீங்கன்னா ஒரு இனிமையான ஒரு தாம்பத்தியம் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இவரும் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் மொபைலை பார்த்துட்டே படுத்திருப்பாங்க. சரிங்களா? அதேமாதிரி பார்த்தீங்கன்னா துணைவியாரும் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் மொபைல் பார்த்துட்டே வர்ற மெசேஜ் எல்லாருக்கும் ஆஃபீஸில் இருக்கிற மெசேஜ் எல்லாமே வந்துட்டு இருக்கு. ஆஃபீஸ் அலுவலகம் இது எல்லா அலுவலகத்தை வந்து நம்ம வீட்டு வாசலேருந்து வெளில வச்சுட்டு வந்துடணும், உள்ள வீட்டுக்குள்ளே வந்துடணும். ஓகேங்களா? மனசு சந்தோஷமாக இருங்க. ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா மனம் விட்டு பேசுங்கள். சரிங்களா? மனசு விட்டு பேசுங்க. அது மாதிரி நீங்கள் எந்த டயத்தில் வேணாலும் நீங்கள் போங்க. எங்கே போகணும் அப்படின்னா திருவண்ணாமலைக்கு போங்க. சரிங்களா? திருவண்ணாமலைக்கு போங்க. அந்த திருவண்ணாமலை கோவிலில் போய் வந்து கிரிவலம் சுற்றணுங்கிற அவசியம் கிடையாது. திருவண்ணாமலை கோவிலுக்கு போய் அங்கே இருக்கிற அருணாச்சலேஸ்வரையும் உண்ணாமுலையம்மன், சரிங்களா, உண்ணாமுலையம்மன் எதனால் அப்படின்னா, எதனால் உண்ணாமுலையம்மன் அப்படின்னா அந்த பார்வதி தேவி வந்து யாருக்குமே பால் கொடுத்தது கிடையாது. அதனால தான் உண்ணாமுலை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த உண்ணாமுலையம்மன் ரெண்டு பேரையுமே கணவன் மனைவி தம்பதி சமேதரா போய் வழிபாடு பண்ணணும். சரிங்களா? உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச நாள் இல்லை அப்படின்னா உங்களுடைய நட்சத்திர நாள், உங்களுடைய ரெண்டு பேருடைய நட்சத்திரம் வந்து எந்த நாட்களில் வருதோ அந்த நட்சத்திர நாளில் போகலாம். இல்லை அப்படின்னா உங்களுடைய ஜென்ம வாரம், அதாவது நீங்கள் பிறந்த வாரம், கணவர் பிறந்த வாரமோ இல்லை அப்படின்னா மனைவி பிறந்த வாரமோ அந்த நாளில் வந்து எது எந்த நாளாக இருந்தாலும் சரி தான் போங்க. போய் இதேமாரி வந்து சிவபெருமான் வழிபாடு பண்ணுங்க, உண்ணாமுலை அம்மனையும் வழிபாடு பண்ணுங்க. அந்த கோவிலில் வந்து ஒரு மணி நேரம் இருங்க. அந்த கோயிலில் வந்து தினசரி அன்னதானம் போடுறாங்க. அந்த அன்னதான உணவை ரெண்டு பேருமே சேர்ந்து சாப்பிடுங்க. சாப்பிட்டதுக்கப்புறம் அப்புறம் அந்த கோயிலேருந்து கிளம்பி வீட்டுக்கு வந்துடலாம். மிக மிக சிறப்பு. அங்கே வர்ற பக்தர்களுக்கு உங்களால் முடிஞ்ச அளவுக்கு வந்து, அதாவது நீங்கள் வீட்டில் வந்து ஒரு வாழைப்பழம் வச்சு கும்பிட்டீங்க, இல்லை திராட்சை வச்சு வழிபாடு பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதேமாதிரி திராட்சையை வாங்கிட்டு போங்க. வாங்கிட்டு போய் சிவபெருமானுக்கு வந்து நெய்வேத்தியமாக கொடுங்க. நெய்வேத்தியம் பண்ணதுக்கப்புறம் அங்கே வரக்கூடிய குழந்தைகளுக்கு வந்து அந்த கல்கண்டையும் நெய் திராட்சையும் கலந்ததை எல்லா குழந்தைகளுக்கும் கொடுங்க. மிக மிக சிறப்பு. இதன் மூலமாக குழந்தை பேறு உருவாகும். அந்த சிவபெருமானின் அருளால் மேசராசிக்காரங்களுக்கு குழந்தை பேறு உருவாகக்கூடிய வாய்ப்புகள் அமையும்.